எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம B S C Aviation அப்படிங்கிற கோர்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். இதுதான் நீங்க முதல் தடவையா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. B S C Aviation அப்படிங்கிற இந்த கோர்ஸ் ஒரு யூஜி கோர்ஸ் தான். இந்த கோர்ஸ்ல aeroplanes, helicopters, air space, aircraft இந்த மாதிரி விஷயங்களை பத்தி தான் அதிகமாக படிப்பீங்க. முக்கியமா ஏர்கிராஃப்டோட ப்ரொடக்ஷன் மற்றும் மேனுஃபேக்சரிங் தான் இந்த கோர்ஸ்ல அதிகமாக சொல்லித்தரப்படுது. இந்த கோர்ஸோட டியூரேஷன் த்ரீ இயர்ஸ், அதாவது ஒரு மூணு வருஷத்துக்கான கோர்ஸ் இது. இந்த மூணு வருஷத்துல உங்களுக்கு ஆறு செமஸ்டர்ஸ் இருக்கும். இந்த கோர்ஸ்க்கான அட்மிஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மெரிட் பேஸ்டாக தான் இருக்கு. அதாவது உங்களோட டுவெல்த் ஸ்டாண்டர்ட் மார்க் வச்சு தான் இதுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸ்க்கு எந்த விதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கோர்ஸை நீங்க படிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்க டென்த் ஸ்டாண்டர்ட் மற்றும் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கணும். டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் இருக்க ஒரு குரூப் எடுத்து படிச்சு ஐம்பது சதவீதத்துக்கு மேல மார்க் எடுத்து நீங்க பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த கோர்ஸ் படிச்ச ஒரு கேண்டிடேட்க்கு எந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ்லாம் ஸ்கோப் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா aviation firms, aeronautical industries, aerospace firms இந்த மாதிரியான இடத்துல தான் உங்களுக்கான ஹை டிமாண்ட் இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த கோர்ஸ் படித்த ஒரு கேண்டிடேட்டுக்கு எந்த மாதிரியான ஜாப் பொசிஷன்ஸ்லாம் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏவியேஷன் லைன் டெக்னீஷியன் ஆகலாம், ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியர் ஆகலாம், சாஃப்ட்வேர் டெஸ்டிங் இன்ஜினியர் ஆகலாம், பைலட் ஆகலாம், ப்ரொடக்ஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ் மேனேஜர் ஆகலாம், ஃப்ளைட் அட்டெண்டர் ஆகலாம், கார்கோ மேனேஜர் ஆகலாம். இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப்ஸ் எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. B S C Aviation அப்படிங்கிற இந்த கோர்ஸை படித்த ஒரு கேண்டிடேட்டை எந்த மாதிரியான ரெக்ரூட்டர்ஸ்லாம் ரெக்ரூட் பண்ண ரெடியாக இருக்காங்க, உங்களுக்கான டாப் ரெக்ரூட்டர்ஸ் யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா Hindustan Aeronautics, SpiceJet, Jet Airways, IndiGo, Cambarda Aviation இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப பெரிய கம்பெனிஸ்லாம் உங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்காக ரெடியாக இருக்காங்க. நீங்க படிக்க போற மூணு வருஷத்துல உங்களுக்கான ஆறு செமஸ்டர்ல உங்களுக்கான மெயின் சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா aviation mathematics, aviation physics, aviation chemistry, aviation science, air navigation and regulation, English, environmental science, aircraft ground handling safety practicals, Indian heritage and culture, computer application in the aviation industries, science and civilization, aircraft inspection procedure, aircraft awareness and stimulator practicals, aircraft inspection procedures இந்த மாதிரி ஏர்கிராஃப்ட் சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு மெயின் சப்ஜெக்ட்ஸாக இந்த கோர்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஏர்கிராஃப்ட், ஸ்பேஸ் கிராஃப்ட், ராக்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் உடையவர்களா நீங்க இருந்தீங்கன்னா இந்த கோர்ஸை தாராளமா எடுத்து படிக்கலாம். ஸ்பெசிஃபிக்கா இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு ஏர்கிராஃப்ட்ல இன்ட்ரெஸ்டும் கிரியேட்டிவிட்டி மற்றும் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. BSc Aviation அப்படிங்கிற இந்த கோர்ஸை படிச்சு ஃப்ரெஷராக நீங்க ஒரு இடத்துல ஜாபுக்கு போறீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் ஒரு வருஷம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே உங்களுக்கு மூணு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஜாபுக்கு நீங்க போறீங்கன்னா உங்களுக்கு பத்து லட்சத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் ஒரு வருஷம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே பிரகாசமா இருக்கு. BSC Aviation அப்படிங்கிற இந்த கோர்ஸை படிச்சு முடிச்சுட்டு மேற்படிப்புக்கு நான் என்ன கோர்ஸ் படிக்கிறதுக்கு அப்படின்னு நீங்க கன்ஃபியூஸ் ஆகவே வேண்டாம். உங்களுக்கு M B A aviation, M S C aviation, M S C aviation on aviation management அப்படின்னு ரொம்ப ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான M B A courses and M S C courses எல்லாமே இருக்கு. ஸோ நீங்க இதை முடிச்சுட்டு அதுவும் படிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபது லட்சம் கூட ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கலாம், டவுட்டே வேண்டாம். இன்ஜினியரிங் கோர்சஸ்ல ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரியான படிப்புகள்லாம் தான் படிச்சு இந்த மாதிரியான துறைக்குள்ள என்ட்ரி ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க உங்களுக்கு இந்த BSC Aviation அப்படிங்கிற புது படிப்பு வந்து ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதா தான் இருக்கும். இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பிஎஸ்சிலையும் ஏவியேஷன் கோர்சஸ் இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தமிழ்நாட்டில் இருக்க எந்த காலேஜ்ல எந்த கோர்ஸ்க்கு அப்ளிகேஷன் வேணும்னாலோ இல்ல BSC Aviation எந்த காலேஜ்ல படிச்சா உங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கும் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே ஸ்கிரீன்ல தெரியுற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதுதான் முதல் தடவையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா நான் முதல்லயே சொன்ன மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் இருக்க எந்த ப்ரைவேட் காலேஜ் பற்றின தகவல் வேணும்னாலும் அட்மிஷன் வேணும்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். Nine zero eight zero nine double two zero four nine அல்லது nine three six one zero two seven one three two.